எங்களுக்கு ஹெல்த்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிறவங்க தாராளமாக விரதம் இருக்கலாம். ஆனால் விரதம்னு பேருக்கு இருந்துட்டு கண்டதை பேசிட்டு கேட்டுட்டு இருக்கிறதுக்கு பேர் விரதமே கிடையாது. விரதம் அப்படிங்கிறது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துவது தான் விரதம். சாப்பிடாம இருந்தோம்னா உடல் தூய்மையாயிரும், ஆனால் மனசு எப்படி தூய்மையாகும்? அதற்காகத்தான் முருகப்பெருமான மனசில் நிறுத்தி அவருடைய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இதெல்லாம் பாடல்களை பாடி இல்லை நம்ம கேட்குறப்ப நம்மளோட மனசு ஆட்டோமேட்டிக்காக தூய்மையாயிரும். இப்படி மனசும் உடலும் தூய்மையாயிடுச்சுன்னா நம்ம செய்கிற செயல்களும் நல்லதாக தான் செய்வோம். அப்படி நல்லது செஞ்சோம்னா நம்மளுக்கு திருப்பி நல்லது தான் நடக்கும். ஸோ விரதம் அப்படிங்கிறதோட கான்செப்டே இதுதான். அதை விட்டுட்டு பேருக்கு சும்மா விரதம் இருந்துட்டு கண்டதை பேசிட்டு அடுத்தவனை எப்படி கெடுக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருந்தாலும் அதுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. விரதம் இருக்கேன் அதனால பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் இருப்பேன் அப்படின்லாம் இருக்காதீங்க. தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டி உடம்புல டீஹைட்ரேட் ஆகிடும். முருகப்பெருமான் நீ கொலைப்பட்டினியாக இருந்தால் தான் எனக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு யார்கிட்டுமே அவர் சொல்லவே இல்லை. கடவுளோட பிள்ளைகள் தான் நாம. நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படுறதை எந்த கடவுளுமே பார்த்துக்க மாட்டார். அதனால் உடல் ஆரோக்கியம்தான் ஃபஸ்ட்டு முக்கியம். உங்களுக்கு உடல் நலம்லாம் நல்லா இருந்துச்சுன்னா விரதம் இருங்க. இல்லாட்டினா முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க, அது போதும். கடுமையான விரதங்களை ஒன்று தான் கந்த சஷ்டி விரதம். சில பேர் மிளகு விரதம் இருப்பாங்க, இளநீர் விரதம் இருப்பாங்க, பால் விரதம், பழங்கள் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான விரதங்கள் இருக்குது. முதல் நாளாக நீங்கள் என்ன விரதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதை தான் 7 நாள் வரைக்கும் கண்டினியூ பண்ணணும். கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான மனதார வழிபாடு செஞ்சிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார்.